தஞ்சை மாவட்டம் மேலே அரங்கத்தை சேர்ந்த தம்பதிகள் தான் ராஜா புவனேஸ்வரி. ராஜா ஒரு பெயிண்டர். இவர்களுக்கு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி ஐந்து வயதில் ஜீவிதா என்ற பெண் குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் இவர்களுக்கு கடந்த வாரம்தான் தஞ்சை அரசு ஆஸ்பத்திரியில் இரட்டை பெண் குழந்தைகளும் பிறந்துள்ளன. இந்த குழந்தைகள் பிறந்து எட்டு நாட்கள் ஆன நிலையில் கடந்த பதிமூணாம் தேதி இரண்டு பேரையுமே வீட்டில் தூங்க வைத்துவிட்டு புவனேஸ்வரி பாத்ரூமுக்கு சென்றுள்ளார். அந்த நேரம் பார்த்து குரங்குகள் கூட்டம் ஒன்று புவனேஸ்வரியின் வீட்டின் ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கிவிட்டது. அங்கே தூங்கிக் கொண்டிருந்த இரண்டு பச்சிளம் குழந்தைகளையும் தூக்கிச் சென்று விட்டது. இதனால் குழந்தைகள் இரண்டு பேருமே அலறி கத்தியுள்ளனர். அந்த சத்தம் கேட்டு பாத்ரூமிலிருந்து ஓடி வந்தார் புவனேஸ்வரி. அப்போதுதான் குரங்குகள் கையில் குழந்தை இருப்பதைக் கண்டு அலறியுள்ளார். அவரும் கத்தி கூச்சலிட்டுள்ளார். அந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினரும் திரண்டு விட்டனர். ஆட்கள் கூடிவிட்டதால் ஒரு குரங்கு ஒரு குழந்தையை மட்டும் வீட்டின் மேற்கூரையிலேயே வேகமாக வீசிவிட்டு சென்றது. இதையடுத்து அந்த குழந்தையை அக்கம் பக்கத்தினர் பத்திரமாகவும் மீட்டனர். அந்த குழந்தையை மீட்டு பார்த்தபோதுதான் காலில் காயம் ஏற்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. ஆனால் இன்னொரு குழந்தையை குரங்கு இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தது. அதனால் அந்த குரங்கை பொதுமக்கள் விரட்டி பிடிக்கவும் முயன்றனர். உடனே அந்த குரங்கு குழந்தையை தூக்கி அங்கிருந்த குளத்திற்குள் வீசியது. வேகமாக வீசியதில் குழந்தை அடிபட்டு குளத்துக்குள் இறந்தே விட்டது. இது தெரியாமல் அக்கம் பக்கத்தினர் எங்கெங்கோ தேடிச் சென்று இறுதியில்தான் குளத்திற்குள் குழந்தை இருப்பதை கண்டனர். குளத்திற்குள் குழந்தை கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு குழந்தையை கொண்டு சென்றார்கள். அங்கு குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை தண்ணீரில் மூழ்கி ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார்கள். இந்த சம்பவத்தால் தாய் உட்பட உறவினர்கள் அனைவருமே கதறி அழுதனர். இது குறித்து தஞ்சை மேற்கு ஸ்டேஷனுக்கு புகார் தரவும் விசாரணை நடந்தும் வருகிறது. இது குறித்து அந்த பகுதியினர் கூறும்போது, கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக இருபதற்கும் மேற்பட்ட குரங்குகள் வீட்டுக்குள் நுழைந்து அட்டகாசம் செய்கிறது. எந்த பொருளும் வைக்க முடியவில்லை. இது குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி மாநகராட்சி மற்றும் வனத்துறையிடம் பலமுறை முறையிட்டும் அலட்சியமாகவே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதிகாரிகளின் அலட்சியத்தால் இன்று ஒரு குழந்தையை பறிகொடுத்து நிற்கிறோம் எனவும் கண்கலங்கினர். குழந்தையை குரங்கு தூக்கிச் சென்று வீசிக்கொன்ற சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஒரு சேர ஏற்படுத்தியது. குரங்கு தூக்கிச் சென்று கீழே போட்டதில் குழந்தை இறந்து விட்டதாக புவனேஸ்வரியே செய்தியாளர்களிடமும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து குரங்குகளை பிடிக்க எட்டு இடங்களில் உடனடியாக கூண்டுகளும் வைக்கப்பட்டன. இந்த எட்டு கூண்டுகளிலும் குரங்குகள் பிடித்தமான வாழைப்பழங்கள் போன்ற உணவுகளும் வைக்கப்பட்டன. இதில் நேற்றிரவு அந்த எட்டு கூண்டுகளில் சுமார் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட குழந்தை குரங்குகளும் பிடிபட்டன. இப்போது இது தொடர்பாக பல தகவல்களும் வெளியாகியுள்ளன. இறந்த குழந்தையை டாக்டர் செக் செய்தும் உள்ளார். வனத்துறையிடமும் விவரங்களையும் கேட்டறிந்துள்ளனர். ஆனால் குழந்தையின் உடலில் குரங்கின் நகர்கீரல்கள் இல்லை என்கிறார்கள். ஒரு சின்ன காயம் கூட இல்லையாம். அது மட்டுமில்லை, குரங்கின் ரோமம் கூட குழந்தையின் உடம்பில் எங்கேயுமே இல்லை என்றும் கூறப்படுகிறது. குரங்கு குழந்தையை தூக்கி கொண்டு சென்றால் அவ்வளவு லேசில் விட்டு விடாதாம். அதே அதே போல குழந்தையை ஒரு கையில் தூக்கி கொண்டு குரங்கால் ஓடவும் முடியாதாம் என்ற யதார்த்த உண்மையும் உள்ளது. இது எல்லாமே வனத்துறையினரின் சந்தேகத்தையும் கிளப்பியுள்ளது. இன்னும் அந்த குழந்தையின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரவில்லை. அது வந்தால்தான் முழு விவரங்கள் தெரியும் என்கிறார்கள் வனத்துறையினர். அதிகாரிகள் எப்போதுதான் மக்களுக்கு செயல்படுவார்களோ? அலட்சியம் காட்டி குழந்தையின் உயிர் போக காரணமான அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாகவும் உள்ளது.